மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது பிணையில் மன்னார் நீதிமன்றத்தினால் விடுதலை. மக்கள் பெரும் ஆரவாரம், கொண்டாட்டம். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மன்னார் நீதிமன்றத்தினால் கடந்த வெள்ளிக்கிழமை அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பின்னர் நேற்று விடுதலை செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த பொழுதும் அவ்வாறு நடைபெறாத காலகட்டத்தில் இன்று 7ஆம் தேதி பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து அந்த மருத்துவமனைக்கு முன்பாக குழுமியிருந்த மக்கள் ஆரவாரத்துடன் விசிலடித்து கொண்டாடி வருகின்றனர். எங்களுடைய விடுதலைக்காக தன்னை தந்த மாவீரன், எங்களுடைய மண்ணின் விடுதலைக்காகவும் தன்னை அர்ப்பணித்த ஒருவன் என்று குற்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு குற்றங்கள் சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள இந்த விடயம் மக்கள் மத்தியில் ஒரு மீளெழுச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அழுத புலியோடும் கதறல்களோடும் துடித்துக் கொண்டிருந்த எங்களது மக்களுக்கு எப்பொழுது ஆனந்தம் பொங்கி வழிகின்றன. எப்பொழுது நேரலையில் வருவார் என எண்ணிக்கொண்டிருந்த எங்களது மக்களுக்கான விடுதலையும் அதனுடைய கரகோஷமும் இப்பொழுதே இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றன. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து மிக விரைவில் அவர் தனது பேஸ்புக்கின் முகலினூடாக வருவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் பல்வேறுபட்ட விடயங்கள் அதனூடாக தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காத்திருங்கள் உறவுகளே, மிகமாக அடுத்த செய்தியுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் Vanni mainthan.